KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 5 விற்பனை பதிவு இருக்குதுங்க. 3 மாடு வந்து கன்று மாடு கறவை மாடாகவே இருக்குதுங்க. அதுபோக ஒரு செவலை கிடாரி கன்று இருக்குது, ஒரு மயிலக்கன்று காளைக்கன்று இருக்குதுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். என்னென்ன மாடுகளுக்கு என்னென்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக வீடியோவில் பதிவிட்டிருக்கிறோமுங்க. அதே மாதிரி நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் தரமான பாதுகாப்பான வாகன வசதியில் தெளிவாக நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிற என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. டெய்லியும் விற்பனை பதிவுகள் 3லேருந்து 5 விற்பனை பதிவுகள் போட்டுட்ருக்குறோங்க. காங்கேயம் காளைக்கன்றுகள், கறவை மாடுகள், சினை மாடுகள், கிடாரி கன்றுகள் எது வேணுனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்பப்போ இந்த மருத்துவ ரீதியான உதவிகள் ஏதாவது தேவைப்பட்டாலும் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்குண்டான பதிலும் வந்து வீடியோவிலே நம்ம போடலாம்னு இருக்கிறோங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்க்குறதுங்க சோ குவாலிட்டியான மயிலை மாடுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டியான நல்ல சோ குவாலிட்டியில் சபையில் நிறுத்தினாலும் 4 பேர் நின்று பார்க்குற அளவுக்கு தெளிவான மாடு, ஒரு கெடாரி கண்ணோட நல்ல மில்க் லைனை பால் வர்க்கத்தோடைங்க. சோ குவாலிட்டியான அமைப்பில் அழகு மட்டும் சோ குவாலிட்டி கிடையாதுங்க, குணமும் நல்ல சோ குவாலிட்டியான குணவனத்தில் கெடாரி கண்ணோட நல்ல மடிகாம்பு சுத்தத்துலேங்க தாமரைப்பூ வழி வச்ச மாதிரி தெளிவான மடிகாம்பு சுத்தத்தில் யாரை வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும் வீட்டில் ஒரு மாடு வச்சுருந்தாலும் நல்ல ஒரு லட்சுமிகரமான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இந்த மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க. 3ஆம் ஈத்து மாடு தான். பல் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே சேர்ந்து சேராமல் தான் இருக்கும். 3ஆம் ஈத்து மயிலை மாடு, நல்ல சோ குவாலிட்டியான அமைப்பு, கட்டை மூஞ்சியில் ரெட்டை தமிழ் அமைப்பில் நல்ல நெட்டு நீளத்துலேங்க நல்ல பெருவட்டான மாடு, மடிகாம்பு சுத்தத்தில் கைகால் ஊக்கம், புறமாடு வால் சன்னம், நல்ல பழைய வரைக்கும் திருவும்பு டைப்பு, நல்ல குட்டை மூஞ்சியில் நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் கைகால் ஊக்கத்தோட மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று இடைவெளி 2 விரல் கேப்பில் இருக்குங்க. நேரம் ஒரு 3 லிட்டர் பால் வேணும். கறந்துட்டு கன்று குட்டி குட்டிங்கன்னா இந்த தெளிவாக கன்று தெளிவான கண்ணாக மாடு மாதிரியே வந்து சேர்ந்துருக்குங்க. நல்ல ஃபேமஸான மயிலக்காலைக்கு இன்னும் சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. பட்டு இன்றைக்கி கிடாரி கன்று போட்டு 3 நாட்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான மாடு, யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை வீடியோ வேணுனாலும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுத்துர்லாமுங்க. இன்றைக்கி தான் வந்திருக்குது. டைம் ஆயிடுச்சுங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கறந்து நம்ம வீடியோ போட முடியல. இந்த மாடலில் வந்து கறந்து வீடியோ போடணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அந்தளவுக்கு நல்லா ஒரு குவாலிட்டியாக இருக்கும். விற்பனை விலை 77,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு உங்களுக்கு எந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் பிடிக்குதுன்னு தெளிவாக நீங்கள் ஃபோனில் தெளிவுபடுத்தி கேட்டுட்டு வந்து எடுத்துகிட்டு போகிறவங்க எடுத்துகிட்டு போகலாமுங்க. அப்படியே அனுப்பிச்சி விட சொன்னீங்களாலும் ஜாயிண்ட் வாடகையில் அப்படியே அனுப்பிச்சி விட்றலாமுங்க. வீடியோவில் பார்க்குற மாடு ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க. நேற்று தான் கன்று போட்டிருக்குது. இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்கிறோமுங்க. எந்த மாடு வாங்கினாலும் வாங்கின இடத்துலையே முடிஞ்ச அளவுக்கு நம்ம கறந்து பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்து சேராமல் தான் இருக்குங்க. கடைப்பல் முளைப்பு மாடு, கன்று காளைக்கன்று, ஒரு நாள் தான் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும் மாடு கன்று ரெண்டுக்குமே நல்லா டார்க் செவலையில் மடிகாம்பு சுத்தத்தில் கால் அணைக்காமல் யார் வேணாலும் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். வாங்கின இடத்துலையே அவங்களே வந்து கறந்து காமிக்க சொல்லி தெளிவாக வீடியோ எடுத்திருக்கிறோங்க. அதே வீடியோவை நம்ம பதிவிட்டிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கன்று காலை கன்றுங்க, மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம், நல்லா டார்க் செவலையில் இருக்குது. தீவனம் அடர் தீவனத்துக்கு அருமையாக இருக்குங்க. வேறு எந்த குறை அப்படிங்கிறது கிடையாது. பாத்திரத்தை கீழே வச்சு பீச்சினாலும் தாராளமாக மாடு வந்து காலை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்து பின்னாடி ஒரு வாட்டி எடுத்து வச்சுருக்குது. வெச்சக்கால் மாறாமல் அதே இடத்துல நிற்கிற அளவுக்கு மாட்டில் குணவனம் இருக்குதுங்க. குழந்தை வேணாலும் பால் கறந்துக்கலாம். புதுசாக பால் கறந்து பழகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பால் கறந்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மூணாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான காளைக்கன்று, சுழி சுத்தமான மாடுங்க. மடிகாம்பு சுத்தம், பூங்காம்புலாம் அருமையாக இருக்குங்க. பெண்கள்லாம் ஈஸியாக கறந்துக்கிற மாதிரி தான் மடிகாம்பு சுத்தம் இருக்கும். பாத்திரத்தை வச்சு கீழே வச்சு ரெண்டு கையிலையும் படப்படன்னு கறக்கிற மாதிரி இருந்தாலும் கறக்கலாமுங்க. ஒவ்வொரு காம்பாக நீங்கள் கறக்க தெரிஞ்சவங்க அப்படி தான் கறக்க தெரியும்னாலும் மாடு வந்து எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாமல் நிற்குங்க. நல்லா கால் கருப்போடு நல்லா டார்க் செவலையில் மூணாம் மீத்து செவலை மாடு காளைக்கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. வாங்கின இடத்துல எடுக்கப்பட்ட வீடியோ. தெளிவான மாடு, அப்படியே ஏற்றி விட சொன்னீங்கனாலும் ஏற்றி விட்டுறலாம். மாடு வந்து எந்த ஒரு குறும்போ கறவைக்கு வச்ச பின்னாடி காலை வச்சு அதே மாதிரி பின்னாடி எந்திரிச்சு கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் அதே மாதிரி நிற்கக்கூடிய அளவுக்கு நல்ல குணவனத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து தலையத்திலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணமாக பழக்கி வச்சிருந்த இடத்துல இருந்த மாடுங்க. விற்பனை விலை 59,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வீடியோக்கள் வேணாலும் தெளிவாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க ஒரு 10 மாதமான நல்ல தோல்நெய் சேர்க்கக்கூடிய கன்று, நல்ல பால் வர்க்கமான கன்று, மாட்டுக்கு பிறந்த கன்று, செவலை கன்று, கெடாரி கன்றுங்க. சுழி சுத்தம், மடிகாம்பு சுத்தம் அருமையாக இருக்கும். வாழை இருக்கும் தெளிவாக இருக்குங்க. பொங்கலுக்கு ஒரு கெடாரி கன்று இதெல்லாம் ஒரு பூஜை பண்ணுறதுக்கு வேணுனாலும் தாராளமாக நீங்கள் மிரளை இல்லாமல் படபடன்னு அந்த குறும்புத்தனமெல்லாம் இல்லாமல் எங்கே வேணாலும் தொட்டு நீ வேணாலும் அருமையாக இருக்கக்கூடிய ஒரு பூஜை கொண்டு வந்து நிறுத்தம்னாலும் தெளிவான வெச்சைகள் மரம் நிற்கும். அந்தளவுக்கு நல்ல சாதுவான குணத்தில் இருக்கக்கூடிய கன்று. 10 மாதமான செவலை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. அளவான உடம்புங்க. இதுலேருந்து மாடு நீங்கள் ஊக்கமாக கொண்டு வந்தீங்கன்னா நல்லா பெருமாடாகும். முகத்துலேயும் நல்ல லட்சணமாக இருக்குது. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிர் கொம்பாக நல்லா வரக்கூடிய அளவுக்கு நல்லா சுழி சுத்தம் இருக்குது. கொம்பு அமைப்பு இருக்குது. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 24,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். விலை அப்படிங்கிறது முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாமுங்க. எல்லா பதிவுலேயுமே வந்து விலை நம்ம சொல்கிறோம், அதுதான் விலை, அதுலேருந்து குறைக்க முடியாது அப்படிங்கிறது நம்ம சொல்கிறதில்ல. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுக்குறோமுங்க. விலையும் அனுசரித்து குறைச்சி நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் ஒரு 3லேருந்து 5 பதிவு வர்றதுக்கு உண்டான சப்போர்ட் நீங்களும் பண்ணுங்கள். நல்ல நல்ல மாடுகள், நல்ல நல்ல கன்றுகள் தாராளமாக நம்ம கொண்டு வந்து போடுறோங்க. நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு ஃபோனை பார்த்தீங்கன்னா சரி, நம்ம போடக்கூடிய பதிவுகளை பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு மாடாக இருந்தாலும் கண்ணாக இருந்தாலும் வந்துடுங்க. அந்த மாதிரி எல்லா ஊர்களுக்கும் தமிழ்நாடு முழுவதும் ஜாயிண்ட் வாடகையில் இந்த மாதிரி தான் தெளிவாக பண்ணிகிட்ருக்குறோம். வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேளுங்க. ஃபாலோ பண்ண மாதிரி இருந்தால் ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் நாட்டு மாடுகள் வளர்த்துறதுக்கு உண்டான ஊக்கத்தை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். அதே மாதிரி நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கும் ரொம்ப சாதுவான மாடு, ரொம்ப அமைதியான மாடுகள் கன்றுகள் மட்டும் தான் நம்ம வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய மாடுகள் கூட வந்து கொண்டு வரோம். எந்த மாடு வேணுனாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு பார்த்துட்டு வந்தீங்கன்னா டெய்லி விற்பனை பதிவை பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாம். நீங்கள் வாங்குறதுக்கு தான் வரணும்ட்டு இல்லைங்க. குழந்தைங்க பெரியவங்க இந்த வழியாக போய் வந்தீங்கனாலும் கூட உள்ளே வந்து நீங்கள் மாடுகள் கன்றுகளை பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக அனுமதி நம்ம கொடுக்குறோமுங்க. தாராளமாக நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க. குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தாங்க. கன்றுக்குட்டிகள்லாம் இருக்குது, மாடுகள்லாம் இருக்குது. ஒவ்வொன்றா பிடிச்சி பார்த்து தொட்டு அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீ பண்ணிட்டு கூட போனாங்க. அந்த மாதிரி வரவங்களும் தாராளமாக நீங்கள் வரலாம். வாங்குறதுக்கு மட்டும்தான் இங்கே வரணும் அப்படிங்கிறத அனுமதி கொடுப்போம் அப்படிங்கிறது கிடையாது. யார் வேணாலும் நீங்கள் வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தாலும் பார்த்துட்டு போகலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நேற்றுங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்றுங்க. மாடு வந்து பல்லு பாக்கிங்க. ரெண்டாம் நேற்று கிடாரி, 4 பல்லாக இருக்குங்க. கன்று கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். கறவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன இதில் வந்து கறந்தே பழக்கலைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் கொண்டு போய் கறந்து பழக்க விரும்புகிறவங்க கிடாரி கண்ணோடு வேணும் அப்படியே நீங்கள் வளர்த்த விரும்புகிற மாதிரி இருந்தாலும் பொங்கலை முன்னிட்டு இந்த விற்பனை பதிவை நம்ம போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் கொண்டு போய் கறந்து பழகிக்கிற மாடு வந்து எங்கே நீ வேணாலும் தொட்டாலும் சாதுவாக இருக்கும். கறந்து பழக்காம விட்டங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கறவைக்கு மட்டும் லேசாக நகர்ந்து நகர்ந்து போகுது. கன்று கிடாரி கன்று அருமையான கன்று, டாப்பான கண்ணாக வரும். மாடு நல்லா பார்த்திங்கன்னா பழைய வர்க்கத்தில் நல்ல கொம்பு டைப்பில், அருமையான கொம்பு டைப்பில் இருக்குங்க. நல்லா கைகள் ஊக்கம் இருக்கும். பெரிய மாடுன்னு சொல்ல முடியாது, ஒரு அளவான மாடாக இருக்குங்க. மாடு ரெண்டாம் நேற்றுங்க. பல்லு பாக்கி ஒரு 4 பல் 6 பல்லாக தான் இருக்குதுங்க. நல்லா வாழை இருக்கும். மற்றபடி சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். கன்றுக்குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா மயில கன்று கிடாரி கண்ணை வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கண்ணாக போட்டிருக்குது. திமிழ் அமைப்பு நல்ல திமிழ் அமைப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு ஏதாவது மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ரெண்டாம் மீத்து கிடாரி பல்லு பாக்கிங்க கிடாரி கண்ணோட இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 43,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. கறந்து பழக்கிறது 100% நீங்கள் தான் பழக்கணுங்க. மாடு வந்து கசமுசன்னு உதைக்குது அந்த மாதிரி தொந்தரவுலாம் எதுவுமே கிடையாது. அமைதியாக இருக்குது. கொஞ்சம் கறவைக்கு நகர்ந்து போகும். எட்டி உதைக்க தெரியாத தவிர ஒரு இடத்துல நின்று சப்போர்ட் பண்ணுறதுக்கு போன இதில் வந்து கறக்காம விட்டதுங்காட்டி கொஞ்சம் நகர்ந்து போகுங்க. வேறு குறையும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. 43 ரூபா விலை சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க.
வாங்க.
வீடியோவில் 4 5வதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க.
மயிலக்கன்று, காளைக்கன்று, பூச்சிக்காலை கூட்டம்னாலும் நல்ல ஒரு தெளிவான கொம்பு தலை அமைப்பில், நல்ல நிறக்கால் சுத்தத்தில், ரெட்டநாடி உடம்புல, கையால் நோக்கத்தில், கால் கருப்போட, நல்லா கண்ணாமூலி எடுப்பான தோற்றத்துலைங்க, நல்ல நெட்டு நீளத்தில், நல்ல உடம்பு கட்டில், நல்ல சிக்ஸ் பேக்கான உடம்பு கட்டிலைங்க, நல்லா பால் குடித்து தெளிவாக வளர்ந்த கன்று. 9 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமான கன்று, மயிலக்கன்று, காளைக்கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. இந்த கண்ணில் கொண்டு போய் அப்படியே பூச்சிக்கு விட்டுருந்தோம்னாலும் தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல தொப்புள் கொடி, இந்த பால் நரம்பு கொடியோடு இருக்குது. இந்த தாடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே ஒரு மாதம் போகும்போது இந்த தாடையில் இன்னுமே வந்து ஸ்லிம் ஆகிரும். அதாவது வந்து இந்த பாலுடைய கொழுகொழுப்புக்கு தாடை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த தாடையில் வந்து நம்ம கழிக்க வேண்டியது இல்லைங்க. அப்படியே வந்து கம்மியாக வற்றி போயிருங்க தாடையெல்லாம். பூச்சிக்காலை கூட்டிருந்தோம்னாலும் நல்லா நெட்டு நீளத்தில், கையால் லோகத்தில் புறவேத்தம், வால் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடக்கம் இல்லாத மாதிரி தெரியும். இது வந்து பெருசாக இந்த கண்ணில் அந்த வாலை வந்து பெருசாக கழிக்க வேண்டியது அந்த அளவுக்கு தான் இருக்குதுங்க.
வாங்க.
முடிஞ்ச அளவுக்கு பூச்சிக்காலைக்கு தேடிட்டு இருக்கிறவங்க மட்டும் கூப்பிடுங்க. கண்ணை கொண்டு போய் வளர்த்தோம்னாலும் நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா அமைப்பும் இருக்குது. மாடு நல்லா பெருவிட்டால் வந்து சேரும். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 31,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேளுங்க. தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாங்க. இந்த பூச்சிக்கால கண்ணோட விற்பனை விலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 32,000 ரூபாய். வேணுங்கிறவங்க கேளுங்க. தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.